அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆடி இரண்டாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். தெளிவுரை: அந்தணர் போற்றும் மறைக்கும் அறத்திற்கும் அடிப்படையாய் நின்ற உலகத்தை காப்பது அரசனுடைய செங்கோலாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷச்சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன் வக்ரமாக, அதோடு கூட சூரியன் விளிம்பில், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி கும்பத்தில் வக்ரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். குடியிருக்கும் வீடு மாற்றுவது குறித்து ஒரு முடிவு எடுப்பீர்கள். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பெண்களின் நட்பு இன்று மிகுந்த நன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. கலைத்துறை ஆசை, அதாவது சினிமாவில் நுழையும் ஆசை நிறைவேறும் இன்று. கேமராமேன், லிரிக்ஸ் இப்படியாக முன்னுரிமை பெறுவார்கள். விருப்பம் இருக்கும் நீங்களும் முயற்சி செய்யுங்கள். உங்களின் வெளிநாடு செல்லும் ஆசை உங்கள் அப்பாவின் மாற்று மத நண்பரின் மூலம் இன்று நிறைவேறும். அவர் நிச்சயம் உதவி செய்வார். அலுவலகத்தில் இருந்த வேலைப்பளு இன்று சற்று குறையும். மேற்படிப்புக்கு, நுழைவுத் தேர்வுக்கு, எழுத்து மற்றும் நேர்முக தேர்விற்கு போட்டித் தேர்வு எழுத நிச்சயம் வெற்றி கிடைக்கும் காலம் இது. இழுத்து கொண்டிருந்த விவாகரத்து வழக்கு வேறு நீதிபதி மாறியவுடன் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இருதயம், சுகர், கர்ப்பப்பை பிரச்சனைக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நிம்மதி கிடைக்கும். மருத்துவ தொல்லை விலகும். சிலருக்கு அரசியல் நண்பர் மூலம் வெளிநாடு சென்று மருத்துவமும் கிடைக்கும். இன்று விரல்களின் உபாதைகள், இடது காது தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை இப்படியாக இருக்கும். இன்று முனீஸ்வரன் கோயில், மண் குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, பானு, பிரகாஷ், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று கேரட், பீன்ஸ், சுண்டல், தேன், சீரகம், மக்காச்சோளம், பால் பாயாசம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.